இப்போது ஆண்மை குறைவு ஏன் வருது அப்படின்னா, ஆண்மை குறைவு வர்றதுக்கு ஒரு அடிப்படையான காரணம். அதை நம்ம அந்த காரணத்தை தெரிஞ்சிட்டோன்னா ஆண்மை குறைவே நீக்கிடலாம். அது இல்லாமல் நீங்கள் என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் அது சரியாகாது. ஆண்மை குறைவு காரணம் உடல் உழைப்பு மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை. பெரும்பாலான மக்களுக்கு உடல் உழைப்பு மேலே நம்பிக்கை இல்லை. அதாவது உடல் உழைப்புன்னா நம்ம வந்து உடற்பயிற்சி எதுவுமே செய்கிறது கிடையாது. ஏன்னா உடலுறவு என்பது ஒரு உடல் உழைப்பு. உடலுறவு என்பது ஒரு உடல் உழைப்பு சார்ந்த ஒரு நடைமுறை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உடல் உழைக்கிறதுக்கே விருப்பம் இல்லை, உடற்பயிற்சியில் விருப்பம் இல்லை, நடக்கிறதுக்கே உங்களுக்கு விருப்பம் இல்லை, நடக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ஓடுறது கிடையவே கிடையாது, விளையாடுறது கிடையவே கிடையாது, விளையாடுறதுக்கு ஆர்வமே இல்லை, நடக்கிறதுக்கு ஆர்வமே இல்லை, எங்கே போனாலும் டூ வீலர் காரில் போகிறது. அப்புறம் உடற்பயிற்சி அதை நீங்கள் வந்து தேவையில்லைன்னு விட்டுட்டீங்க. ஆனால் உடல் உறவில் மட்டும் சிறப்பாக ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நடக்கிறது, ஓடுறது, குறிஞ்சி நிமிர்ந்து வேலை பார்க்குறது, விளையாடுறது, இதெல்லாம் உடல் உழைப்பு சார்ந்தது. அதிலெல்லாம் உங்களுக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் உடல் உறவில் மட்டும் சிறப்பாக ஈடுபட்டு விட வேண்டும் என்கிற ஒரு ஆசை. அப்போ வந்து பாருங்கள், எதுக்குன்னா இப்போ ஒரு ஆண்மையோடு நாம் இருக்கிறோம் அப்படின்னு அது வந்து ஒரு பெருமையான விஷயந்தான். ஆனால் அதில் அது மட்டும் உங்களுக்கு வேணும். ஆனால் நடக்கிறதுல விருப்பம் இல்லை, ஓடுறதுல விருப்பம் இல்லை, உடல் உழைப்பதில் விருப்பம் கிடையாது, வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்றீங்க, நடக்கிறதுக்கு எங்கே போனாலும் காரு, டூ வீலர் இதில் தான் விருப்பம் இருக்குது. ஒரு நடக்கிறத பெருமையாகவே நினைக்கிறது கிடையாது நிறைய பேர். ஆனால் நடக்கிறவங்கள பாருங்கள், அதை பெருமையாக நினச்சாதான் அதை நடப்பாங்க. நீங்கள் நடக்கிறத பெருமையாக நினச்சாதான் நடக்க முடியும். நான் நல்லா நடப்பேன், 2 கிலோமீட்டர் டெய்லி நான் 2 கிலோமீட்டர் நடப்பேன், 3 கிலோமீட்டர் நடப்பேன், எங்கே எனக்கு நடக்கிறதுனா ரொம்ப ஆர்வம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதை பெருமையாக நினைக்கிறாங்க பாருங்கள். அதில் என்ன பெருமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதை பெருமையாக நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் உழைப்பில் அவங்களுக்கு பெருமை. அந்த உடல் உழைப்பதில் ஒரு பெருமை இருக்கணும். நான் வேகமாக நடப்பேன் அப்படி சொல்லுவாங்க சிலர். நான் நல்லா வேகமாக நடப்பேன், எனக்கு என் தோட்டத்தில் ஏதாவது, எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஏதாவது வேலை செய்யணும், நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உடல் உழைப்பதில் ஒரு ஆர்வம். பஸ் வரலையா நான் நடக்க ஆரம்பிச்சிடணும். அந்த மாதிரி நடக்கிறதுல ஒரு பிடிப்பு இருக்கணும், உடல் உழைப்பில் ஒரு பிடிப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஆண்மை குறைவுலாம் வராது. உங்களுக்கு உடல் உழைக்கிறதுலே விருப்பம் கிடையாது. ஒரு உடல் உழைப்பு சார்ந்த எப்போவுமே உட்காந்துட்டு ஒரு உட்காந்து செய்கிற வேலை, ஆஃபீஸ் வேலை, நீங்கள் நடக்கிறதே கிடையாது, ஓடுறதே கிடையாது, அதை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறதுல ஆர்வமே இல்லை, எதுக்கு அதெல்லாம் பண்ண. ஆனால் உடல் உறவில் மட்டும் சிறப்பாக ஈடுபட்டு விட வேண்டும். ஒரு ஆண்மை உடையவர் என காட்டிக்கொள்வதில் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம். ஆனால் அது அங்கே நடக்கலை அப்படின்னா என்ன, இது ஒரே குழப்பமாக இருக்குல்ல. அப்போது நீங்கள் ஆண்மை குறைவு ஏற்படக்கூடாது, உடலுறவில் சிறப்பாக ஈடுபட வேண்டும் என்று நினைத்தால் உடல் உழைப்பில் முதல்ல ஆர்வத்தை வளர்த்துக்கோங்க. ஏன்னா உடலுறவும் ஒரு உடல் உழைப்பு சம்மந்தப்பட்டது.
அப்போ நீங்கள் வந்து ஒரு ரொம்ப காரியகரத்தனமாக உடல் உழைப்பில் அந்த உடலுறவில் மட்டும் நான் சிறப்பாக ஈடுபட்டு விட வேண்டும். ஆனால் எனக்கு நடக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது, ஓடுறதுக்கு விருப்பம் கிடையாது, விளையாடுறதுக்கு விருப்பம் கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறதுக்கு அதெல்லாம் யாரப்பா செஞ்சிட்டு இருப்பாங்க, அப்படி செய்யணுங்கிற என்ன அவசியம்? அப்படி ஒரு பாரபட்சமான ஒரு அணுகுமுறை, ஒரு பார்வை. உடல் உழைப்பிலே உங்களுக்கு நிறைய பாரபட்சம். எது முக்கியமோ அது மட்டும் எனக்கு போதும், எல்லாமே முக்கியம்தான், ஆனால் உடல் உழைப்பு தான் அது முக்கியம் அப்படின்னு உடல் உறவு தான் முக்கியம்னு நினைக்கிறது, மற்றதெல்லாம் முக்கியம் கிடையாது அப்படின்னு நினைக்கும் போது தான் நீங்கள் என்ன உடல் உழைப்பில் எந்த விதத்துலையுமே ஒரு கவனம் செலுத்தலை, உடற்பயிற்சி செய்யலை, நடக்கிறதில்ல, ஓடுறதில்ல, விளையாடுறதில்ல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உடல் உழைப்பிலே ஆர்வம் இல்லை, ஆனால் உடல் உறவில் மட்டும் சிறப்பாக ஈடுபட்டு விட வேண்டும் என்று ஒரு ஆசை. அதுக்காக மருந்து வாங்குறீங்க, நிறைய பணம் இருக்குது, மருந்து வாங்குறீங்க, அதை வாங்குறீங்க, இதை வாங்குறீங்க, எதுவும் அங்கே வேலைக்கு ஆகலை. காரணம், அடிப்படையில் உங்களுக்கு உடல் உழைப்பு மேலே ஒரு ஆர்வம் இல்லை. அதனால் உடல் உழைப்பில் ஆர்வத்தை வளர்த்துக்கோங்க. வளர்த்துக்கிட்டிங்கன்னா உடல் உறவில் சிறப்பாக செயல்படுவீர்கள். இதான் வந்து தீர்வு. உங்களுக்கு உடல் உழைப்பு மேலே விருப்பமே கிடையாது, நடக்கிறதுல விருப்பம் இல்லை, உடற்பயிற்சி செய்கிறதுல விருப்பம் இல்லை, ஒரு ஓடுறதுல விருப்பம் இல்லை, விளையாடுறதுல விருப்பம் இல்லை. ஆனால் உடலுறவில் மட்டும் சிறப்பாக செய்து விட வேண்டும் என்கிற ஆசை. உங்களுக்கு உடல் உழைப்பு மேலே ஒரு வெறுப்பு இருக்குது, உடல் உழைப்பில் உங்களுக்கு ஆர்வமே இல்லை, ஆனால் உடல் உறவில் மட்டும் சிறப்பாக ஈடுபட்டு விட வேண்டும் என்று ஆசை. அப்போ உடலுறவும் ஒரு உடல் உழைப்பு தான். உடலுறவும் ஒரு உடல் உழைப்பு சார்ந்த ஒரு அணுகுமுறை, ஒரு நடைமுறை. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் உறவில் நான் சிறப்பாக ஈடுபட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உடல் உழைப்பில் சிறப்பாக, உடல் உழைப்பில் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உடல் உழைப்பில் நடப்பதில் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஓடுவதில், விளையாடுவதில், ஒரு உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளில் ஆர்வத்தை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அது உடலுறவு, அது அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்துவிடும். உடலுறவு சார்ந்த குறைபாடுகளையும் அது சரி செய்து தந்துவிடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வெறுமனே எனக்கு உடலுறவில் மட்டும் நான் சிறப்பாக ஈடுபட வேண்டும், ஆனால் எனக்கு நடப்பதற்கு விருப்பம் இல்லை, மற்ற வேறு எந்த உடல் உழைப்பிலும் எனக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக குறைபாடு வரும். அதனால் உடலுறவு என்பது உடல் உழைப்பு சார்ந்த ஒரு நடைமுறை. நல்ல உடற்பயிற்சி செய்யணும், உடம்பை உறுதியாக வச்சுக்கணும். உணவு கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். உணவு கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியம். இயற்கை உணவுகளை சாப்பிடுங்க, உடல் உழைப்பில் உங்களுக்கு ஆர்வம் வரும். அதுவே இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, சோம்பேறித்தனத்தை தான் வளர்க்கும். இது உடல் உழைப்புக்கு எதிரான உணவு. ஏன்னா இது உடல் பருமனை ஏற்படுத்தும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் வந்து உடல் பருமனை ஏற்படுத்தும். உடல் பருமன் ஏற்பட்டு விட்டாலே உங்களுக்கு நடக்கிறதுக்கே விருப்பம் இருக்காது. உடம்பை தூக்கிட்டு நடக்கவே முடியாது, மூச்சு வாங்கும். அப்போது நடக்கிறதே உங்களுக்கு உடல் உழைப்பே உங்களுக்கு வெறுப்பு வர்றதுக்கு காரணம் இந்த உணவு தான் காரணம். அப்போது உடல் உழைப்பில் உங்களுக்கு ஆர்வம் வரணும்னா உணவு கட்டுப்பாடு ரொம்ப தேவை. இயற்கை உணவுகளை அதிகமாக சாப்பிடுங்க.
இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணி இதெல்லாம் வந்து முற்றிலும் தவிர்த்து விட்டால் உங்களுக்கு உடல் உழைப்பு மேலே அவ்வளோ ஆர்வம் வரும், பயங்கர ஆர்வம் வரும். அப்புறம் எளிமையான வாழ்க்கை வாழணும். பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடாது. பெரிய மாட மாளிகையில் வாழணும்னு ஆசைப்பட்டாலே போதும். நீங்கள் குடிசையில் வாழ்ந்து கொண்டு மாட மாளிகையில் வாழ வேண்டும் என்று கனவு கண்டாலே உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா ஒரு பெரிய மாட மாளிகையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் இருக்கும். வீட்டுக்குள்ளே டிவி, இன்னும் வசதி அதிகமாகச்சுன்னா வீட்டுக்குள்ளே ஸ்விம்மிங் பூலு, அது இதுன்னு பால்கனி, அது இதுன்னு வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குமா, வீட்டை விட்டு வெளியே வரணுன்னே தோணாது. அதுவே நீங்கள் வீடு சின்னதாக இருந்ததுன்னா, உங்கள் வீடு சிறியதாக இருந்தால் எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளே இருப்பீங்க? வெளியில் போவோம், வெளியில் ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும். வெளியில் போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே எல்லா வசதியும் உருவாக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே முடங்கிடுவீங்க. உடல் உழைப்பதில், நடக்கிறதுல, வெளியே வர்றதில், வீட்டை விட்டு வெளியே வர்றதில், கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு சுத்தமாக வராது. இப்படி உடல் உழைப்பில் ஆர்வத்தை வளர்த்து கொள்வதற்கு பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும். சாதாரண விஷயமும் கிடையாது. நீங்கள் பெரிய மாட மாளிகை கட்டிக்கிட்டு நான் உடல் உழைப்பதில் எனக்கு ஆர்வம் வரணும் அப்படின்னா அது முடியாது. அப்போது உணவில் கட்டுப்பாடு வேணும். உங்களுடைய இருப்பிடத்தில் கட்டுப்பாடு வேண்டும். உணவு கட்டுப்பாடு என்பது இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உப்பு போட்டு சமைச்ச உணவு இதெல்லாம் குறைச்சிக்கணும். காய்கறிகள், பழங்களை நிறைய சாப்பிடணும். எந்த அளவுக்கு நீங்கள் காய்கறிகள், பழங்கள், உப்பு சேர்க்காத உணவுகள், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் நிறைய சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல உடல் உழைப்பில் உங்களுக்கு ஆர்வம் வரும். அதுவே நீங்கள் சோறு, பூரி, பொங்கல்னு சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் உழைப்பில் ஆர்வமே வராது, ஆர்வமே வராது. அப்போ வந்து இந்த மாதிரி தாம்பத்திய குறைபாடுகள்லாம் ஏற்படும். அதாவது தாம்பத்திய குறைபாடுங்கிறது என்னது? உடல் உழைப்பில் ஒரு குறைபாடு தான். உடல் உழைப்பு சார்ந்து நிறைய விஷயம் இருக்குது. அதாவது நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, இப்படி நிறைய நடைமுறைகள் இருக்குது உடல் உழைப்பை சார்ந்து. அதில் உடல் உறவு ஒன்று. நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, உடல் உறவில் ஈடுபடுவது, இப்படி உடல் உழைப்பு சார்ந்து நிறைய நடைமுறைகள் இருக்குது. உங்களுக்கு உடல் உழைப்பிலே ஆர்வம் குறையும் போது நடக்கிறதுல ஆர்வம் குறையும், ஓடுறதுல ஆர்வம் குறையும், விளையாடுறதுல ஆர்வம் குறையும், உடல் உறவில் ஆர்வம் குறையும், அந்த திறமையும் குறையும். நடக்கிறதுல திறமை குறையும், ஓடுறதுல திறமை குறையும், அதுபோல் உடலுறவில் ஈடுபடுவதிலும் திறமை குறையும். அதனால் நீங்கள் நடக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலே அதுவே ஒரு ஆண்மை குறைவு தான். அல்லது பெண்களுக்கும் நடக்கிறதுல விருப்பம் இல்லைன்னா அதுவும் அவங்களுடைய பெண்மை குறைவுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒருத்தருக்கு நடக்கிறதுல விருப்பம் இல்லை, எனக்கு விளையாடுறதுல விருப்பம் இல்லை, உழைக்கிறதுல உடல் உழைப்பில் ஈடுபடுவதில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அப்போ அவர் வந்து ஆண்மை குறைவு தான். அதுவும் ஒரு ஆண்மை குறைவு தான். அப்போ நல்லா நடக்கிறாரு, ஓடுறாரு, விளையாடுறாரு, உடல் உழைப்பில் அவ்வளோ ஆர்வமாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு அந்த மாதிரி தாம்பத்திய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. அதனால் உடல் உழைப்பு சார்ந்த உடல் உழைப்பில் ஆர்வம் இல்லாமல் போகிறதுனால தான் உடல் உழைப்பை சார்ந்த நடத்தல், ஓடுதல், விளையாடுதல், உடற்பயிற்சி செய்தல், அப்புறம் வந்து உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை செய்தல், அப்புறம் உடல் உறவில் ஈடுபடுதல், இது போன்ற உடல் உழைப்பு சார்ந்த அனைத்து பிரச்சனைகளிலும் குறைபாடு ஏற்படும்.
அதனால் உடல் உழைப்பில் குறைபாடு ஏற்படுவதற்கு காரணம் அதை சரி செய்யணும். உடல் உழைப்பில் ஆர்வத்தை அதிகரிக்கணும். அது ஆர்வத்தை அதிகரிக்கணும்னா எளிமையான வீடுகளில் வசிக்க வேண்டும். அப்புறம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். இயற்கை உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா உடல் உழைப்பில் ஆர்வம் தன்னாலே வரும். எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். அவரவர் வேலையை அவரவரே செய்யணும் வீட்டில். இப்படி சில நடைமுறைகளை மாற்றும்போது உங்களுக்கு உடல் உழைப்பில் ஆர்வம் அதிகமாகும். அந்த ஆர்வம் தான் இந்த ஆண்மை குறைவு, பெண்மை குறைவெல்லாம் சரி செய்யும்.